ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி காலையில் வீடியோ போடலைங்க. நைட்டு நேற்று நைட்டு வச்சது தேங்காய் பால் பிரிஞ்சியும் சிக்கன் கிரேவி எல்லாம் இருந்துச்சு, சாப்பிட்டுட்டோங்க காலையில். அதனால் ரெண்டு நேரம் மசாலா சாப்பிட்டதுனால மட்டன் ஒரு மாதிரி இருக்குன்ட்டு மத்தியானம் இப்போ கஞ்சி வைக்க சொன்னார். கஞ்சி வச்சுட்டாங்க. மட்டை அரிசி கஞ்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை வச்சு ரொம்ப நாளாயிருச்சு. மட்டை அரிசி கஞ்சி சம்பல் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் புளி, ஒரு ரெண்டு வரமிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, கருவேப்பிலை, உப்பு வச்சு அரைச்சிடலாம். அப்படியே பச்சையை வறுக்க வேண்டாம், பச்சையை அரைச்சி வச்சுருக்கிறேங்க.
Hello
ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கஞ்சிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
hello
எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
hello.
Thanks for வாட்சிங்.